உலகின் ஏழாவது மிகப்பெரிய நாடுதான் இந்தியா. இந்திய நாட்டின் மொத்த நிலப்பரப்பளவு 32,87,203 கிலோமீட்டர்களாகும். இந்தியாவில் தற்போது 140 கோடிக்கும் அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. ஆப்பிரிக்க நாடுகளுக்கு அடுத்தபடியாக அதிகமான மொழிகள் பேசப்படுவதும் இந்தியாவில் தானாம். இந்திய மக்கள் 447 மொழிகள் பயன்படுத்துறாங்க. இந்தியாவின் தலைநகரமாக டில்லியும் இந்தியாவின் மிகப்பெரிய நகரமாக மும்பை நகரமும் அமைந்திருக்கு. உலகின் நான்காவது மிகப்பெரிய ரயில்வே இணைப்பை கொண்ட நாடாகவும் இந்தியா இருக்கின்றது. இதன் தூரம் சுமார் 70,000 கிலோமீட்டர் ஆகும். இந்திய நாட்டின் அண்டை நாடுகளாக நேபாளம், பூட்டான், பங்களாதேஷ், பாகிஸ்தான், மியன்மார், சீனா போன்ற நாடுகள் இருக்கின்றது. இந்தியாவில் வாழ்கின்ற மொத்த மக்கள் தொகையில் 80% மக்கள் இந்து மதத்தினை சார்ந்தவர்களாக இருக்காங்க. இந்தியாவில் 40க்கும் மேற்பட்ட பண்டைய வரலாற்றுடன் தொடர்புடைய பழமையான கட்டிடங்கள் இருக்கின்றது.